நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எள் உருண்டைகள் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய இந்த உணவு இந்தியாவின் இனிப்பு தீன் பண்டங்களில் ஒன்று, சிற்றுண்டியாக இருக்கின்றன. செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உலர்ந்த எள் விதைகள், கல் மண் எல்லாம் நீக்கப்பட்டது. பின்பு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. இரண்டு பொருள் போதும். நன்கு வறுக்கப்பட்ட எள்ளுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி லட்டு போன்று வடிவத்தில் செய்யப்படும் உணவு. மிகவும் சுவையாகவும் தித்திப்பாகவும் நறுமணத்துடன் இருக்கும் மிகவும் ஊட்டச்சத்தான உணவு. நீங்களும் இந்த எளிமையான உருண்டைகளை செய்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள். நல்ல ஊட்டச்சத்து மிக்க குழந்தைகளாக வளரும். நன்றி நண்பர்களே.